MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு Airport Moorthy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவருக்கு பேசுவோம். சார் வணக்கம். வழக்கமா திராவிட முன்னேற்ற கழகத்துல யாராவது தப்பு செஞ்சா ஏதாவது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் அறிக்கை விடுவார், கட்சியை விட்டு நீக்குவார். ஆனா இன்றைக்கு பொதுச் செயலாளரை கடந்து முதலமைச்சரே நேரடியா அறிக்கை விடுறாரு பொன்முடி விவகாரத்துல. அந்த அவர் அறிக்கை விட்ட ஒரு மணி நேரத்துல duraimurugan அவர்கள் வேற ஒரு விவகாரத்துக்காக மன்னிப்பு கேட்கிறார். எப்பயுமே எந்த ஒரு விவகாரத்திலையும், அதாவது இடி ரைடு, ஐடி ரைடு, அது மாதிரி அமைச்சர்கள் வீடுகளில் யார் வீட்லயோ வந்தா முதலமைச்சர் அதை கண்டிச்சு ஒரு கண்டன அறிக்கை விடுவார். நேரு அவர்களுடைய அந்த ரைடுக்கு ஒண்ணுமே விடலை.
அது அது செந்தில் பாலாஜியோட சரியாக போச்சு சார்.
எப்படி பாக்குறீங்க?
டப்பிங் படத்தில் அவர்கள்லாம் வசனம் மோதி போகிறா, சீண்டி போகிறா, தொட்டு போகிறியா அப்படின்னு சொன்னதுக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு 476 நாட்களா ஏற்கனவே கனிமொழியும் ராசாவும் இருந்த டேட்டை தாண்டி ஒரு 3 நாள் அதிகம் இருந்துட்டு வந்துட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம தலைவர் அந்த மாதிரி பேசுறதே இல்லை. ஏன் சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுப்பானே அப்படின்னு ஆயிட்டார். இன்றைக்கு நேரு மீது இந்த ரயில்லே ஒன்றும் பேசலைன்னா ஏற்கனவே பழைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இன்றைக்கு நேரு, நாளைக்கு யார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குது. இப்போவே நிறைய பேர் ஏவா வேலுன்றாங்க. ஏற்கனவே வந்து நீங்கள் டாஸ்மார்க் ஊழலில் அது நேரடியாக முதல்வர் குடும்பத்து வரைக்கும் வந்துடும், முதல்வர் வரைக்கும் வந்துடும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் வெறும் 100 கோடி தான் புரோக்கரேஜ் கமிஷன், மீடியேட்டர் கமிஷன் தான் வாங்கினார். ஆனால் நம்ம தமிழகத்தில் டாஸ்மார்க் அப்படி இல்லை. இவங்க சொல்கிற மாதிரி 40,000 கோடி, 1 லட்சம் கோடிலாம் கூட விட்டுருங்க. நான் சொல்கிறது வெரி சிம்பிள் கணக்கு. தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு 1,28,00,000 பேர் குடிக்கிறானா, 1 கோடி பேர்னு வைங்க. வெறும் குவார்டர் பாட்டில் கணக்கு மட்டும் வைப்போம். 1 கோடி குவார்டர் பாட்டில், ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய், ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய், ஒரு மாதத்திற்கு 300 கோடி ரூபாய், ஒரு ஆண்டுக்கு 3600 கோடி ரூபாய், 4 ஆண்டுகளுக்கு 14,424, கிட்டத்தட்ட நியரிங் 15,000 கோடி வரும். நீங்கள் ஊழலே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு வந்து இடி வந்து ஒன்றும் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
1 கோடி பேரும் சாட்சி. தமிழ்நாட்டில் இருக்கிற 1 கோடி பேரும் இந்த ஸ்கேமில், இந்த ஊழலில் ஐ விட்னஸ். அப்போது 100 கோடி ரூபாய் பணத்திற்கு துணை முதல்வர், முதல்வர், இன்னொரு முதல்வரின் மகள், இவங்கெல்லாம் என்ன ஆனாங்கன்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கிற போது இவர் எப்படி அதை பேசுவார்? அதனால் அந்த சிக்கலை அவர்களும் உணர்கிறார்கள்.
ம்.
இது உண்மையில் வந்து ஊழலை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணமா அப்படின்னா இந்நேரம் ஏற்கனவே ரைட் பண்ணவங்களாம் இந்நேரம் உள்ளதால இருந்திருக்கணும். அப்போ ஒரு நெருக்கடியை மத்தியிலிருந்து கொடுப்பதற்கு இவர்கள் விரும்புகிறார்கள். அப்படி கூட அதை எடுத்துங்க.
ம்.
ஏன்னா இப்போ இதுக்கெல்லாம் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கொண்ட மாதிரி எதனா நடந்திருக்கணுமே.
ம்.
ஒரு ரெண்டு பக்கம் அறிக்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இடி கொடுத்தாங்க, 1000 கோடி ரூபாய்ன்னு சொன்னாங்க. சார் ஒரு 500 ரூபாயை நம்ம எங்கன்னா வச்சிட்டோம்னு வச்சுங்க, நம்ம லெவலுக்கு 500 ரூபா வச்சுட்டா எங்கடா விட்டோம் எங்கடா விட்டோம்னு தேடுறோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு பால் பாக்கெட் வாங்கி பைக்கு வண்டி டூ வீலரில் இல்லை சைக்கிளில் வருவான். அது கீழே உழுந்து உடஞ்சிட்டா அவன் அழுதை பார்த்துக்கிறீங்களா? கண்ணீர் விட்டு 30 ரூபா, ஒரு 10 ரூபா தொலைஞ்சிட்டால நெஞ்சு பதப்பதைக்குது. ஏதாவது குழந்தைக்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி கொடுத்துருக்கலாமே, 10 ரூபா போச்சே அப்படின்னு இருக்கிற நம்ம ஊரில் ஒரு இடி 1000 கோடின்னு ஒரு கணக்கை சொல்கிறாங்க. ஒன்றுமே எந்த ஒரு பதட்டமும் நாட்டில் இல்லை, எந்த ஒரு பேச்சும் இல்லை. அதே 10 ரூபாயை கொடுத்து அந்த ஊழலின் அளவை ஏற்றுக்கிற அளவில் தான் நாம் இருக்கிறோமே தவிர வேற ஒன்றும் இல்லை சார். ஒன்றுமே இல்லாமல் வெக்கம் மானம் சூடு சொரணம் இல்லாமல் ரோட்டில் நின்று பிச்சை எடுக்கிறான் சார். பிச்சை எடுக்குது அதானே, எவ்வளோ பேர் காரியத்தை போய் மாடு மாதிரி இருக்கிற பிச்சை எடுக்கிற அப்படின்னு ஒரு 4 பேர் சொல்லுவான், ஒரு 4 பேர் காசு கொடுத்துட்டு போவான். அவன் ஒயின் ஷாப் போகிறான்னு வச்சுங்க, அவனே கேவலப்பட்டு மிக கேவலப்பட்டு அந்த காசை வாங்கின்னு வரான். அட்லீஸ்ட் அவனுக்காவது ஒரு ரிடக்ஷனுக்கு தான் ரீட்டைல் ப்ரைஸு. அவங்க டீமில் ஒரு 10 ரூபா வாங்குறீங்க. இன்னொன்று, சில மாவட்டங்களில் இப்போ ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, ஒரு QR கோடை இன்னும் சொல்கிறாங்கல்ல, அந்த பாட்டில் எதுவுமே கொடுத்தா 10 ரூபா. நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல, கிராமத்தில் பொதுவாக யாரும் பார் உள்ள உட்காந்து பெரும்பாலும் குடிக்க மாட்டாங்க. அப்படி பக்கத்தில் என்ன கிரவுண்ட் இருக்கும், ஒரு கழனி இருக்கும், அங்கே குடிப்பாங்கல்ல இருட்டில். சார் பெண்கள் கோணியை வச்சுக்கின்னு குடிக்கும் போதே வந்து நிற்கிறாங்க சார், என்ன பாட்டில் கொடுங்கண்ணே, என்ன பாட்டில் கொடுங்கண்ணே, பாட்டில் கொடுங்கண்ணே. இப்போ எவனா கேட்டோமா சார் நம்ம? நீங்கள் சொல்கிற லாபம் அந்த பாட்டில் எங்கேயோ உடச்சிட்றான், அதை பண்ணிடுறான்றதுக்காக நாங்கள் இதை கொண்டு வந்தோம்னு சொல்கிறேன். ஆனால் இது தமிழகத்தில் எப்படி போய் நிற்கிது பார்த்தீங்களா? என் சொந்த அக்கா தங்கச்சிங்க, என் சகோதரிகள் ஒரு கோணியை வச்சுக்கின்னு அவ புருஷன் அந்த பாட்டில் வாங்கி குடிச்சிட்டு நாய் போதில் கடாச்சிட்டு போகுது. அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு அந்த பெண்கள் ஒரு அரை வஞ்சி கஞ்சியாவது குடிப்போம், சாயந்தரத்தில் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் போய் பாட்டில் பொறுக்கணும்னா ஒரு 50 பாட்டில் பொறுக்கணும்னா கூட ஒரு 500 ரூபாய் இல்லை. அப்படி நிலைமைக்கு ஆயிட்ட இந்த நாட்டில் 30,000 கோடிங்கிறான், 1 லட்சம் கோடிங்கிறான். கக்கூசை கழுவுறதுல 318லேருந்து 361 ஆகி போச்சு. என்ன சார் இது? கேட்டால் இதெல்லாம் நாங்கள் வந்து பெரியாரின் பேரன்கள், திராவிட மாடல் ஆட்சி அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறதுல பொதுவாகவே இப்போ இன்றைக்கி வந்து திராவிடத்தின் மீது ஒரு எதிர்த்தாக்குதல் நடந்திருக்குன்னா அதற்கு மூல முதற் காரணம் திமுகவின் நடவடிக்கைகள், அவர்கள் கட்சிக்காரர்கள் நடவடிக்கை தான். இது மிக அதாவது அண்ணாமலை சொன்னார்ல, நான் திமுகவை அழிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார். செந்தமிழ் சீமான் இந்த நாட்டில் திராவிடத்தை விட்டு தள்ளிடுவோம்னார்ல. இவங்க ரெண்டு பேரும் செய்கிற பணியை விட திமுக காரர்கள் செய்கிற பணி அபாரமானது. இது அப்படியே தொடர்ந்துங்கன்னே வந்துன்னு வச்சுங்க. முன்ன மாதிரி இல்லைங்க. முன்ன மாதிரி எங்கள் அப்பா காலம் மாதிரி நீங்கள் பேசுகிற டபுள் மீனிங்லாம் கேட்டு கை தட்டிட்டு சூப்பராக பேசினாருன்றதெல்லாம் இல்லைங்க. இப்போ மக்கள் வந்து எதிர்வினை ஆற்றுவதற்கு தயாராகி விட்டார்கள், உங்கள் கோஷ்டியை தவிர. வெளியில இருக்கலாம் எதிர்வினை. இப்போ எத்தனை பேர் இதை கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுகிறான், இந்த ஆள் இப்படி தான் ஏற்கனவே வந்து எஸ்சி அண்ணா நீ என்ன என்னம்மா நீ எஸ்சி தானமான்றது, ஓசிங்கிறது. நீ வந்து இன்னைக்கு வந்து இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 கல்வி நிறுவனங்கள் இருக்குது, 20,000 கோடி அதோட மதிப்பு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கல்ல, எப்படி ஒரு துணை பேராசிரியராக இருந்த நீங்கள் எத்தனை வருஷம் இருந்தீங்க? இவங்க அப்பா அம்மா என்ன வேலை செஞ்சாங்க தெரியுங்களா? இவங்க அப்பாவும் அம்மாவும் வாத்தியாருங்க. அந்த காலத்தில் சனி ஞாயிறு என்ன தெரியுமா பண்ணுவாங்க அவங்க? இந்த கிராமத்தில் பட்டாப்பட்டி நிக்கர் போடுறோம்ல, அந்த நிக்கரை வாங்கி அவங்க அப்பா சைக்கிளில் கட்டிக்கின்னு ஊர் ஊராக போய் விற்பாருங்க. அவ்வளவு ஒரு சாதாரண குடும்பத்தை கீழே, ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே, அதுக்கும் கீழே இருந்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவங்களுக்கு இன்னைக்கு சும்மா அந்த கல்வி நிறுவனங்கள் மதிப்பு 20,000 கோடின்றாங்க. மண்ணை விற்கிறது, அதை விற்கிறது, எதை கிடைச்சாலும் விற்கிறது. ஒரு தடவை அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு போனாராம். அந்த பக்கம் அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவர் காங்கிரஸ் தான், அவர் ஒரு எஸ்சி. இப்போ பொதுவாக இப்போ நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வேட்புமனு தாக்கல் பண்ண போகிறோம். அந்த தாசில்தார் உட்காந்துருப்பார். வேட்புமனு தாக்கல் பண்ணுற நம்ம நிற்போம். நம்ம 10 தடவை எம்பியாக இருப்போம், 15 தடவை எம்எல்ஏ இருந்திருப்போம். சிஎம்ஏ இருந்தால் கூட வேட்புமனு தாக்கல் பண்ண போனார்னா அவர் உட்காருவார், இவர் கொடுப்பார். அதுதான் மரபு. அப்போ அந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு போனபோது அவர் அங்கே உட்காந்துட்டு இவர் இங்கே உட்காருனாராம். ஓ, இந்த ஆள் வந்து அவர் அங்கே உட்காருவார், நம்ம எதிரில் உட்காரணுமா அப்படின்னு உடனடியாக மற்றவங்கள பர்ச்சேஸ் பண்ணி அதே எஸ்சி ஊராட்சி இல்லையா, இந்த ஆளை தூக்கிட்டு இவருக்கு வேண்டிய ஒரு எஸ்சியை போட்டாராம்.
அப்பேற்பட்ட நபர் இவர். அந்த அந்த தொகுதியில் இருக்கிற பறையர்கள் சரி, வன்னியர்கள் சரி, இவர் கொஞ்சம் வேறு மாதிரியாக தான் பார்ப்பார் போல. அப்போ இவ்வளவு அட்டகாசங்களை செய்து கொண்டு வந்துட்டு, சார் ஏன் பணத்தில் நீ திருடி நீ பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டு என்னைய ஓசிங்கிற, இந்த ஓசிக்கு ஏதோ ஒரு நலத்திட்டம், ஒரு குழா போடுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து ஒரு ஸ்கீம் போடுறான்னா அந்த குழா போடுறதுல திருடி நீ சொத்து சேர்க்கிற. என்னுடைய நாங்கள் ஏழை எளிய மக்கள் இங்கே ரோட்டில் இருக்கிறோம், வீட்டில் இருக்கிறோம்னா என் வீடு கட்டுறதுக்கு, என் ரோடு போடுறதுக்கு, எனக்கு கரண்ட்டு போடுறதுக்கு, எனக்கு கரண்ட் கம்பம் வைக்கிறதுக்கு அரசாங்கம் நிதி ஒதுக்குனா, நான் ரோட்டில் நடந்து போகிறதுக்கு ரோடு போட்டால், நான் வந்து என் ஊரில் தண்ணி வரக்கூடாதுன்னு பிரிட்ஜு போட்டால் அதில் கமிஷன் அடித்து செல்வ செல்வந்தர்களாக நீங்கள் இருக்கிறீங்களே, என்னைய பார்த்து நீ ஓசிங்கிற. இந்த ஓசியோட பணத்தில் தானே நீ இவ்வளோ ஏசியில் போகிற, இவ்வளோ சொகுசாக இருக்கிற. அப்போது இது எல்லாம் மக்கள் பார்த்துன்னு தானே இருக்கிறாங்க. அதால் இன்னைக்கு இவர் பேசின பேச்சுங்கிறது இயற்கைக்கே முரணானது சார். ஒரு பார்ல 4 பேர் குடிக்கிறான்னு வச்சுங்க, அவங்க அந்த காலத்தில் எப்பா தெரியல, நம்ம வீட்டில் செவரு எழுதி குச்சோம், அங்கே ஓடணும் இங்கே ஓடணும், ஒருத்தர் தெத்தினே போகணும் தெரியுமா, அப்படி பேசலாம் சார்.
ம்.
அப்படி ஒரு 4 நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள் கூட பேசுகிற விஷயத்த, ஃபாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை, கடந்த கால கருமத்தை இன்றைக்கு இவர் வந்து வெகு மக்கள் மத்தியில் பேசி, அதுவும் திராவிட மாடலின் சிறப்பு இது, நாங்கள் பெரியாரிஸ்டுகள், நாங்கள் இப்படித்தான் வளர்க்கப்பட்டோம், இப்படித்தான் கருணாநிதியிலிருந்து அடிமட்ட தொண்டன் வரை இன்றைக்கு வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னு இப்படி சொன்னால் எப்படி சரி, பீ தின்னதை பெருமையாக பேசுகிறார்.
duraimurugan அவர்கள் திடீர்னு மன்னிப்பு கேட்கிறாரு. எங்க ஒரு இடத்துல மாற்றுத்திறனாளின்ற வார்த்தைக்கு பதிலா வேற வார்த்தை பயன்படுத்திட்டாராம்.
ஏதோ ஒன்று சார். அவர் வந்து பொதுவாகவே duraimurugan வந்து ஒரு கன்னிங் இருக்காது. இப்போ நீங்கள் நம்ம கம்பேர்ட் டு பொன்முடி duraimuruganனா இதில் கன்னிங் இருக்கும், இதில் கன்னிங் இருக்காது. அவரு கேஷுவலாக கேலியும் கிண்டலுமா அப்படி பேசும்போது இந்த அவங்க அந்த உடல் ஊனத்தை சொல்லி பேசிட்டார். அதற்கு இன்னைக்கு மன்னிப்பு கேட்டுக்கலாம்னு நினைக்கிறேன்.
பொன்முடியினுடைய அந்த பதவி பறிப்பு அப்படின்னு நினைக்கிறீங்க? சரியான நடவடிக்கையா பாக்குறீங்களா, இல்ல அமைச்சர் பதவி பறிக்கணும்னு?
அமைச்சரையும் பறிக்கணும், அடிப்படை உறுப்பிலிருந்து கூட இதை எடுக்கலாம். நான் தலைவராக இருந்தால் அப்படித்தான் பண்ணுவேன்.
ம்.
அதை இவங்ககிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம்.
சரி, இப்போ எடுத்துட்டு என்ன சார் நடக்குன்றீங்க? இப்போ நீங்கள் சேலத்தில் ஒரு ஒன்றிய செயலாளர் மாணிக்கம், ஒரு பறையர் சமூகத்து பையன் கோயிலுக்குள்ளே போயிடுறான். என்ன பேச்சு பேசினார்? அந்த பேச்சை சேனலில் போட முடியுமா? அந்த டைலாக் அவர் பேசின வார்த்தைகளை அப்படிலாம் பேசினார் இல்லை.
சிறைக்கு போகிறாரு, கட்சி விட்டு எடுக்கிறாங்க. ஒரு வாரத்தில் வெளில வராரு. ஒரு மாதம் நியரிங் 1 மந்த் இருக்கும், இல்லை ஒரு 30 நாள் 40 நாளுக்குள்ள திரும்பவும் அதே பதவி கொடுத்து அவரை வந்து அமர வச்சாங்கல்ல. என்ன இது சஸ்பெண்டு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது கொஞ்ச நாள்ல சரியாயிடும். இது இன்னைக்கு ஒரு பெரிய விஷயத்தை ஏற்படுச்சு சார். நீங்கள் நம்ம பார்க்குறோம் அந்த 5-10 தான். அந்த பட்டிமன்ற விவகாரம்லாம் இருக்குல்ல சார், எப்பயோ மறந்து போன கதை அது. அதை இப்போ கூப்பிட்டு காம கதையை வளர்த்தது இதா அதான்னா அது எப்படி? அது நாங்களாம் அப்போல்லாம் ஏ பட்டிமன்றம் போடுவோம், ஏ கூட்டம் போடுவோம். உண்மையிலேயே ஏ பொதுக்கூட்டங்கள்லாம் இருக்குமா? அப்போது ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுறது, வெறும் ஆம்பளைங்கள்லாம் வந்து கேட்குறது, நமக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். நல்ல வேலை நம்ம கொஞ்சம் லேட்டாக பிறந்துட்டோம். அந்த மாதிரிலாம் கூட இருந்திருக்கு. இது வந்து என்னது, இது நம்ம அந்த லாஃபிங் கிளப் இருக்கும்ல, அந்த மாதிரி செக்ஸ் கிளப்புன்னு ஒன்று வச்சுங்க. உங்கள் பழைய அனுபவத்தெல்லாம் எல்லாம் திராவிட ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு, நீ எங்கே, நீ எத்தனை ஓடுன்னு வஞ்ச, நான் எத்தனை ஓடுன்னு வஞ்சேன்.
இல்ல 1, 2 தப்பு நடக்குது, அதுக்காக மொத்த கட்சியும் அப்படி சொல்லிட முடியாது. எல்லாம்
அவர் அதானே சார் சொல்கிறாரு, நாங்கள் எல்லாம் இந்த வழி வந்தவர்கள், இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட மாடல்ன்றாரு. நான் சொல்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க, எல்லாரும் அப்படி தானே இருக்கிறீங்க, நீங்கள் தானே கன்ஃபெக்ஷன் ஸ்டேட்மெண்ட் தரீங்க. சார் உதயநிதி பேசலையா சார்? உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு 1000 கொள்கை முரண்பாடு இருக்கட்டும், ஒரு சிஎம் அவரை என்னன்னு சொல்லி பேசினார்? சரி பேசுனது கூட சரி சார், அது ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன் சார், தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் அதை மீன் பண்ணி சொல்லலை. எப்படி வந்து நாஞ்சில் சம்பத் பேசி ஒரு கை சைகை காட்டி அதை வந்து ஊக்குவிக்கிறாரோ, அதை ஞாபகப்படுத்துகிறாரோ, அதை தட்டி விடுறாரோ, அதை நெருப்பு வைக்கிறாரோ, அந்த மாதிரி உதயநிதி அவர்கள் சொன்னாரா இல்லையா? இது ஒரு நாகரிகமான செயலா சொல்லுங்க? இன்னைக்கு சீமானை பற்றி அந்த புள்ளைய கூட்டம் வந்து பேச ஒன்று அதெல்லாம் பேசுகிறாங்கல்ல, சரி இப்படி அப்படியே இப்படி கட் பண்ணி இப்படி போடுங்க, சரிப்பா ஏய் எங்களை பேசிட்டல, சரி நீ என்ன அப்படின்னு இன்றைக்கு ஒவ்வொரு கட்சியிலும் இருக்கிறவரை பற்றி பேசுகிறோம். இல்லை குறிப்பாக திராவிடம் திமுக இருக்கிற பற்றி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இன்று ஒரு தகவல் மாதிரி ஒரு வாரத்துக்கோ இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவையோ ஒருத்தரை பற்றி பேசுனா இந்த சமூகம் எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. என் வீட்டில் இறப்பு நடந்த போது நான் என் மனைவியோடு உறவில் இருந்தேன், அப்போது பிறந்தவன் அவன் அப்படித்தான் இருப்பான்னு ஒரு மகாத்மா எழுதியதா சொல்லுவாங்கல்ல. அது அந்த நேரத்தில் ஒரு தேவையாக இருந்திருக்கலாம், அவருக்கு உடல் தேவையாக இருந்திருக்கலாம். அதை இந்த நேரத்தில் நம்ம சொல்லித்தரோன்னு வச்சுங்க, அது வேறு விதமாக இல்லை போய் நிற்கும். இப்போ இந்த மனுஸ்மிருதி பற்றி ஒரு புத்தகம்லாம் வெளியிட்டாங்க. அதுக்கு எதிராக நான் வந்து இந்திய அரசியல் சட்டத்தை அச்சிட்டு கூட வெளியிட்டேன். அவங்க மனுஸ்மிருதியில் என்ன சொல்லியிருக்கதா சொன்னாங்கன்னா, ஒரு குறு செய்தி போட்டு ஏதாவது 19 அத்தியாயமோ 17 அத்தியாயமோ பெண்கள் வந்து ஈஸியாக தட்டினா விழுந்துருவாங்க. அதுதான் அந்த கண்டென்ட். பெண்கள் எப்பொழுதுமே அந்த செக்ஸ் மனோபாவத்தோடு இருப்பார்கள், சுகம் அனுபவத்தில் குறியாக இருப்பார்கள். ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் இப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் ஆண் என்று இருந்தால் போதும், ஈஸியா பெண் அவனோடு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஒரு பெண் எப்பவுமே இன்பம் துய்க்கிற நிலையில் இருப்பாள். எப்பவுமே வந்து வாசனை அந்த அந்த மாதிரியான மனதை மகிழ்விக்கக்கூடிய விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டே இருப்பாள். அந்த எண்ணம் அப்படியே இருக்கும். பெண் வயதுக்கு வருவதற்கு முன்னால் சின்ன பிள்ளையார் சொல்ல அப்பா அம்மா அண்ணன் தம்பி பாதுகாப்பில் இருக்கணும். அது அந்த நிலையை எய்துகிற போது அதை கல்யாணம் பண்ணி கொடுத்து புருஷன் வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும். புருஷன் வீட்டார் முன்னிலையில் அந்த பெண் பெரிய பொண்ணாகணும். அப்படி இருந்தால்தான் அவள் வந்து தூய்மையாக இருக்கிறாள், கன்னித்தன்மையோடு இருக்கிறாள் என்ற அர்த்தம். அப்படிலாம் அந்த காலத்தில் எழுதியிருக்குது. எப்போ மனுஸ்மிருதியில் எவனோ எழுதுனானா, அதை இப்போ பிரிண்ட் போட்டு எல்லாருக்கும் கொடுத்தா இதை படிக்கிறவனுக்கு என்ன தோணுன்றீங்க நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாரல் ஆஃப் the story அவனுக்கு என்ன தோணும்? லேடிஸ்னால் ஈஸியாக தட்டினா, ஓ அவளுக்கு வந்து அழகாக இருக்கணும், ஆண் அழகாக இருக்கணும், வேலை செய்யணும், ஒரு ஆண்மைத்தன்மையோடு, அதாவது ஒரு ஆணுக்குரிய அந்த சம்பாதிக்கிறது, போகிறது வர்றது அப்படிலாம் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்போ ஒரு ஆணுன்னு இருந்தால் போதுமாமே, அந்த காலத்துலேயே சொல்லியிருக்குதாமே, சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், அப்படி தானே என்ன வரும். அதே மாதிரி தான் சார் இது. அந்த காலத்தில் நீங்கள் பேசியிருக்கலாம், நடந்திருக்கலாம். இதெல்லாம் இப்போ தேவையா? அப்போது இவர்கள் வந்து நம்மளை வந்து அந்த காலத்து மாதிரி இப்போ செக்ஸாக பேசி நம்மை வந்து மகிழ்விக்க போகிறாங்கன்ற மாதிரி ஒரு மடத்தனமான வேலையை இன்னைக்கு பொன்முடி செய்திருக்கிறார். அதை செஞ்சுட்டு அதுக்கு வேற திராவிட பூசை வேற பூசுறாங்க. அதில் வேற அந்த ராமகிருஷ்ணனை வேற இழுத்து விட்டு அவரும் இதில் பழைய கில்லாடி, அவர் பல டோக்கன் கொடுத்தவர் அப்படிலாம் அவரையும் இழுத்து விடுறாரு. எல்லாம் ஒரே சிரிக்கிறாங்க. அப்போ இதுதான் இந்த தமிழகத்தை சீரழிச்சிருக்கு. அப்போ இந்த சீரழிவுக்கு காரணம் இன்றைக்கு வந்து திராவிடத்தின் மீதும் பெரியார் அவர்கள் மீதும் சிலர் விமர்சனம் வைக்கிறாங்கன்னு வச்சுங்க. இப்போ இதுதானே இந்த வேற பிடிச்சினே போனால் அது தொடக்கம் அங்கே போய் நிற்குது இல்லை. அப்போ இது தமிழருக்கு ஒவ்வாத விஷயமாக இருக்கிறது. அப்போ இவங்களுக்கும் தமிழகத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றதுல நாம் வந்து நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். திருமணம் வந்து ஒரு கிரிமினல் குற்றம். திருமணம் செய்து கொள்வது ஒரு கிரிமினல் குற்றம். என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, இதை நம்ம ஒத்துக்க முடியுமா? சரி, கல்யாணம் பண்ணுறவங்களாம் வந்து கிரிமினல் குற்றம் பண்ணா அப்படின்னு எடுத்து பிடிச்சி போட்டுற முடியுமா? அப்போ நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்களா? 5-10 தாசி வீட்டுக்கு போனதும் திருமணம் பண்ணாதன்றதும் ஒரே லிங்க் ஆகுது இல்லையா? அதனால தான் இன்னைக்கு திராவிடத்தின் மீது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு, காழ்ப்புணர்ச்சி இன்றைக்கு சமூகத்தில் கிளம்பியிருக்கு.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.